வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேச பாருங்க. நிறைய கஸ்டமர் வந்து ஷாப் வீடியோ அப்டேட் பண்ண சொன்னீங்க. உங்களுக்காக பாருங்கள், ஒரு சின்ன ஒரு ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துலாம். Mahindra X U five hundred W eight ரெண்டாயிரத்தி பதிமூணு sir. F C current, insurance current, சரிங்களா? ஏர் பேக் பார்த்தீங்கன்னா எட்டு ஏர் பேக்கோட இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. இப்போ தான் வந்து கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா சொல்லிங்கிறார். நேரில் வந்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவ்லெட்டு பீட்டு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட ஒரு மூணு வண்டி இருக்குது. ஐ டென்னு கிராண்ட் இருக்குது, மாருதி ரிட்ஸு, நிறைய வண்டி இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ காட்டுறேன். எந்த வண்டி வேணுமோ பாருங்கள், கால் பண்ணுவாங்க. முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஷெவ்லெட்டு பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு owner, F C insurance live, A C ஒர்க்கிங்கோட ஒரு டீசல் வண்டி. மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு, ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தான் சார். டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று நாற்பத்தஞ்சு, இதுவும் நெகஷபிள் தான். ஐ டென்னு கிராண்டு சார். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டீசலு, எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா சொல்லிங்கிறாரு, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவ்லெட் பீட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் வண்டி, L T top model, A C power steering power window back wiper வந்துடும். செவன் எயிட் சிக்ஸ் ஃபேன்சி நம்பரோட ஒன்று ஐம்பத்தஞ்சு சொல்லிங்கிறாங்க. இதுவும் நெகஷபிள் ப்ரைஸ் தான். மாருதி வேகனாரு ரெண்டாயிரத்தி ரெண்டு, இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்கிற வண்டி. எல்எக்ஸ் விஎக்ஸ்ஐ டாப் மாடல் வண்டி. A C power steering power window back வைப்பரோட வந்துடும். வெறும் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுங்கள். மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பதிமூணு சார். இது ரெண்டு ஓனரு, விடிஐ டீசல் வண்டி, A C power steering power window additional alloy வீல்லாம் போட்டுக்கிறாங்க. ஏசி ஒர்க்கிங்கோட ஸ்க்ரீன் டச்சுக்குது. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு தொண்ணூத்தஞ்சு, இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஐக்கானு ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர் சார், ஒரு டீசல் வண்டி. ஃபோர்டு பிஎஸ்டில் வர சேம் இன்ஜின். வண்டிலாம் பாருங்கள், சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது, F C live, insurance current, screen touch இருக்குது. வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துலாம். ஷடான் டைப்பில் ஒரு நல்ல சூப்பரான வண்டி. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சார். இது ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே வந்து top end model, A C power steering power window back wiper வந்துடும். அலாய் வீல் அடிஷ்னலாக போட்டுக்கிறாங்க. அலாய் வீல் இது கம்பெனிலே வர்றது தான் சார், மிஸ் பண்ணாதீங்க. டீசல் வண்டி, மைலேஜ்லாம் இருபத்தஞ்சு கிடைக்கும். இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆல்டோ கேட்டன்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் ஒருத்தர் அஞ்சு ரூபா அட்வான்ஸ் போட்டு வரல, அதனால தான் வண்டி ஹோல்டு ஆகி நிற்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீசேல் கொண்டு வந்துக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று எழுபத்தஞ்சு, நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
ஷெவ்ரோலெட் ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி எட்டு, இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், தெளிவான இன்ஜின். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் கிளாஸ் வந்து கிராச்சஸ் இருக்குது, அது மட்டும் மாற்றிங்க. அதேமாதிரி அந்த பம்பர் டச்சப் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். எவ்வளோ லாங் வேணாலும் போகலாம். L T top model, A C power steering power விண்டோட வந்துடும், பேக் வைப்பரும் வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டே ஓனர். மா உண்டாய் சாண்ட்ரோ சார் இது. உண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினொன்று, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரம் தான் ஓடிக்குது. Full and full company service ரெக்கார்டுன்னு சொன்னாங்க. நீங்கள் செக் பண்ண வந்து எடுத்துலாம். ஒன்று தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. இதுலேயும் ஒரு சின்ன ஒரு வித்தியாசத்தில் வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் எக்ஸன்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு, இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியன்ட், சடான் டைப்பில் சூப்பரான வண்டி. மூணு இருபத்தஞ்சு தான் சார் கேட்குறேன். இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். அலாய் வீலோடு வந்துடும். நாலு டயர் நியூ பிராண்டு. மஹேந்திரா ஜெயிலோ ரெண்டாயிரத்தி பதிமூணு, D four, A C power steering power window back wiper வந்துடும். ரூப் ஏசியோட இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் மூணு அறுபதுலாம் சொல்லியிருந்தாங்க. நேரில் வந்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஏழு, எட்டு ரிஜிஸ்டர், இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, ஏசி ஒர்க்கிங்கோட வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். ஃபோர்டு ஆஸ்பயர் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஃபோர்டு ஆஸ்பயர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர் வண்டி. இது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. டீ போர்ட்லேயே வந்து எல்லாமே கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வழி மட்டுமே மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. சரிங்களா? இல்லை எனக்கு ஓன் போர்டாக பண்ணி கொடுத்தாலும் உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஓன் போர்டாக பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து இருக்கிற கண்டிஷனில் வந்து மூணு அஞ்சு மூணு பத்துங்கிறார். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துடலாம். இதே நம்ம ஓன் போர்டை போட்டாக்க இந்த வண்டிக்கு லோனே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை டு ரெண்டே முக்கால் வரையும் கிடைக்கும். இந்த வண்டி பாருங்கள், ஃபோர்டு ஆஸ்பயர். இதனோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். ஸ்போர்ட்ஸ் வண்டி சார் இது, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு கஸ்டமர் வரல, அதனால தான் வண்டி நிற்குது. ஒரு நல்ல ஒரு எக்ஸிவ் டைப்பு பிராண்டட் வண்டி தான். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று அறுபத்தஞ்சு, பதினொன்று, ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், குறைய சொல்ல முடியாது. ஒரு ஹீல்ஸுக்கெல்லாம் வண்டி பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். மற்ற வண்டினா கூட ஒரு எட்டு பேர் பத்து பேர் வச்சுன்னு ஓட்டினாக்கா கொஞ்சம் திணறும். இந்த ஃபோர்ஸ் வண்டி பார்த்தா அப்படி கிடையாது. ஹீல்ஸுக்கெல்லாம் பயங்கரமாக இருக்கும் வண்டி, ஓட்டுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பவர் ஸ்டேரிங் வண்டி, பவர் விண்டோ வரும், டாப் மாடல் வண்டி, பேக் வைப்பர்லாம் வர டைப் இது, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதிமூணு, டபிள்யூ எயிட்டு, எட்டு ஏர் பேக்கோட ஒரு சூப்பரான வண்டி. ஐ டென் கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, single owner, T N seventy three, நம்ம லோக்கல் வண்டி, டாப் மாடல் வண்டி, ஏர் பேக் ஏபிஎஸ்னு வந்துடும். சூப்பரான வண்டி, டீசல் வண்டி, மைலேஜ்லாம் இருபத்தஞ்சி கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாலு பதினஞ்சு கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, நாலு உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி வேகனாரு ரெண்டாயிரத்தி பதினாலு, சிங்கிள் ஓனர், வெறும் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி சார் இது. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து மூணு அறுபது சொல்லி மூணு நாற்பத்தஞ்சு வந்துட்டாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி.
நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. வேலூர்லேருந்து வந்தால் நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து வண்டி நிற்கும், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். BEST LOW BUDGET BALA CARS உங்கள் ஆஃபீஸ்க்கு இது S T S car wash, Alankar bakery, Santro. Hyundai Santro ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தொம்பது இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. A C power steering power window alloy wheel அடிஷ்னலாக போட்டுக்கிறாங்க. ஏசி ஒர்க்கிங்கோட வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இதுலேயும் ஒரு நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம் சார். மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டு ஓனரு, சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். எல்பிஜியோட இருக்குது சார், எம்பிஎஃப் இன்ஜின். ரெனால்டு குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் வெறும் அறுபத்தி ஒன்பதாயிரம் தான் ஓடி இருக்கும். ஏர் பேக்கோட இருக்கிற வண்டி, மைலேஜ் இருபது கிடைக்கும். பெட்ரோல் வேரியண்ட்டு, ரெண்டு அறுபத்தஞ்சு கொடுத்துடலாம். மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி ஒன்பது விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. உங்கள் ஐடி ப்ரூஃப் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸு ஃப்ரெஷ்ஷாக அஞ்சு வருஷம் பண்ணி கொடுக்கலாம். இருக்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. அதுலேயும் ஒரு சின்ன ஒரு நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். மாருதி ரிட்ஸ் இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து diesel variant, T N twenty three, நம்ம லோக்கல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஒரு நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.